இந்த ஆண்டில் அதிகமான கவனம் பெற்ற நாயகிகள் தமன்னா முதல் சாய் பல்லவி வரை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி கட்டத்தில் உள்ளோம். இந்த ஆண்டில் தமிழில் ஏராளமான சிறப்பான விஷயங்கள் நடந்ததை பார்க்க முடிந்தது. சிறிய பட்ஜெட் படங்கள் பல ரசிகர்களை வெகுவாக கவர்ந்ததையும், பெரிய பட்ஜெட்டில் மிகவும் எதிர்பார்ப்புடன் வெளியான பல படங்கள் சொதப்பியதையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளிப்படுத்தியது. அந்த வகையில் இந்த ஆண்டில் ஏராளமான நாயகிகள் தங்களின் கேரக்டர்களால் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தனர். சிறிய பட்ஜெட்டில் உருவான படங்களில் நடித்திருந்தாலும் இவர்களின் கேரக்டர்கள் அதிகமான வரவேற்பையும் பெற்றது பேசப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆண்டு அதிகமான ஹீரோயின்களுக்கு சிறப்பாக அமைந்திருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இன்னும் சில தினங்களில் என் கார்டு போட உள்ளது. இதையொட்டி அடுத்தடுத்து டாப் டென் நடிகர்கள், நடிகைகள், திரைப்படங்கள் என பட்டியல்கள் வெளியாகி வருகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டில் தமிழில் அதிகமான கவனத்தை பெற்ற நடிகைகள் குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆண்டின் ஏராளமான நடிகைகள் அதிகமான கவனத்தை ரசிகர்களிடையே பெற்றுள்ளனர். இவர்களின் நடிப்பால் இவர்கள் ஏற்று நடித்த கேரக்டர்கள் மிக சிறப்பாக அமைந்ததை இந்த ஆண்டில் பார்க்க முடிந்தது. இந்த ஆண்டில் தமிழில் சிறிய பட்ஜெட் படங்கள் அதிகமான கவனத்தை பெற்ற நிலையில் அந்த படங்களில் நடித்த நடிகைகளும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தனர். அந்த வகையில் இந்த ஆண்டில் வெளியான அரண்மனை போர் படத்தில் நடித்து தமன்னா ஹாலிவுட் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தார். காவாலா பாடல் மூலம் மிகப்பெரிய அளவில் கவனம் பெற்றிருந்த தமன்னாவிற்கு இந்த ஆண்டிலும் அது தொடர்ந்தது. இதனிடையே மலையாளத்தில் முன்னணி நடிகையாக இருந்த மஞ்சு வாரியர் தற்போது தன்னுடைய ரீ என்ட்ரியை சிறப்பாக கொடுத்து வருகிறார். அந்த வகையில் தமிழிலும் இவருக்கு சிறப்பான படங்கள் அமைந்தன. வேட்டையன், விடுதலை டூ படங்கள் இவருக்கு தமிழில் அதிகமான வரவேற்பை பெற்றுக் கொடுத்துள்ளன. அந்த வகையில் இந்த ஆண்டில் வெளியான அரண்மனை போர் படத்தில் நடித்து தமன்னா ஹாலிவுட் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தமிழிலும் இவருக்கு சிறப்பான படங்கள் அமைந்தன. வேட்டையன், விடுதலை டூ படங்கள் இவருக்கு தமிழில் அதிகமான வரவேற்பை பெற்றுக் கொடுத்துள்ளன. இந்த வரிசையில் தொண்ணூறுகளின் நாயகி சிம்ரனுக்கும் இந்த ஆண்டு சிறப்பாகவே அமைந்தது. பிரசாந்துடன் இணைந்து சிம்ரன் நடித்திருந்த அந்தகன் படம் அவருக்கு சிறப்பாக அமைந்தது. படத்தில் கொலைகாரியாக மிரட்டினார் சிம்ரன். அடுத்ததாக நடிப்பு அரக்கி என பெயர் பெற்றுள்ள ஊர்வசி நடிப்பில் இந்த ஆண்டில் வெளியான ஜே பேபி படம் அவருக்கு சிறப்பான விமர்சனங்களை பெற்றுக் கொடுத்தது. அடுத்தடுத்த படங்களில் ரசிகர்களை ஈர்த்து வருகிறார் இவர். இந்த வரிசையில் சாய் பல்லவிக்கு இந்த ஆண்டு தமிழில் சிறப்பாகவே அமைந்தது. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வெளியான அமரன் படம் இந்த ஆண்டு அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்துள்ளது.
தங்கலான் படத்தில் நடித்திருந்த மாளவிகா மோகனன் பார்வதிக்கும் இந்த ஆண்டு சிறப்பாகவே அமைந்திருந்தது. சுதந்திர போராட்ட காலகட்டத்தை சொல்லும் இந்த படத்தில் இவர்களின் நடிப்பு அனைவராலும் பாராட்டுக்கு உள்ளானது. இந்த வரிசையில் துஷாரா விஜயனுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக அமைந்தது. வேட்டையன், ராயன் படங்களில் லீட் கேரக்டரில் நடித்து வரவேற்பை பெற்ற இவர் அடுத்ததாக விக்ரம் ஜோடியாக வீரதீர சூரன் படத்தில் நடித்து முடித்துள்ளார். இந்த படம் ஜனவரி மாதம் ரிலீஸ் ஆக உள்ளது. இதனிடையே இந்த ஆண்டு பிரியா பவானி சங்கருக்கும் சிறப்பாகவே அமைந்தது. அவரது நடிப்பில் அடுத்தடுத்து டிமாண்டி காலனி டூ மற்றும் பிளாக் படங்கள் வெளியாகி அவருக்கு சிறப்பான கம்பேக்கை கொடுத்தன. இது மட்டுமில்லாமல் கோட் முதல் டிமாண்டி காலனி டூ வரை ஏஜிஎஸ் சினிமாவில் டாப் டென் இடம் பிடித்த படங்கள். இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் படங்கள் tamil சினிமாவில் வெளியாகியுள்ளன. சில பெரிய பட்ஜெட் படங்கள் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாமல் தவித்த நிலையையும் ரசிகர்கள் நன்றாகவே கண்டுணர்ந்தனர். ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெளியான கோட் திரைப்படம் முதல் டிமாண்டி காலனி டூ வரை முதல் பத்து இடங்களை பிடித்துள்ள பட்டியலை தற்போது ஏஜிஎஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ளது. ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய், சூர்யா, தனுஷ், விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன் என ஏகப்பட்ட முன்னணி நடிகர்களின் படங்கள் இந்த ஆண்டு tamil சினிமாவில் லைன் கட்டி வெளியாகின. அஜித்குமார் மற்றும் சிம்பு உள்ளிட்ட நடிகர்களின் படங்கள் தான் இந்த ஆண்டு வெளியாகவே இல்லை. மலையாள படங்களும் தமிழ்நாட்டில் பாக்ஸ் ஆபீஸை சக்க போடு போட்டன. ஆயிரத்தி அறுநூறு கோடி வசூல் செய்த புஷ்பா டூ படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தமிழ்நாட்டில் ரிலீஸ் செய்தாலும் அந்த படத்தை ஹாலிவுட் ரசிகர்கள் கொஞ்சம் கூட மதிக்கவில்லை என்பது இவர்கள் வெளியிட்டுள்ள டாப் டென் பட்டியலை பார்த்தாலே தெரிகிறது. இந்த தரவரிசையில் பத்தாவது இடத்தில் டிமாண்டி காலனி டூ உள்ளது. கோப்ரா படத்தின் தோல்விக்கு பிறகு அஜய் ஞானமுத்து மீண்டும் அருள்நிதியை வைத்து டிமாண்டி காலனி படத்தை பண்ணலாம் என அதன் பார்ட் டூவை பக்காவாக எடுத்து ரசிகர்களை பயமுறுத்தினார். இந்த ஆண்டு பிரியா பவானி சங்கர் நடிப்பில் வெளியான ரத்னம், இந்தியன் டூ படங்கள் சொதப்பிய நிலையில் டிமாண்டி காலனி டூ படம் அவருக்கு வெற்றி படமாக அமைந்தது. ஏஜிஎஸ் தியேட்டரில் அதிக வசூலை ஈட்டி பத்தாவது இடத்தை இந்த ஆண்டு இந்த படம் பிடித்துள்ளது. அடுத்ததாக ஒன்பதாவதாக அயலான் உள்ளது. இந்த ஆண்டு பொங்கலுக்கு தனுஷின் கேப்டன் மில்லர் மற்றும் சிவகார்த்திகேயன் அயலான் உள்ளிட்ட படங்கள் வெளியாகின. இதில் ஏஜிஎஸ் தியேட்டரில் அதிக வசூலை ஈட்டிய அயலான் திரைப்படம் ஒன்பதாவது இடத்தை பிடித்திருக்கிறது. ரவிக்குமார் இயக்கத்தில் ஏலியன் படமாக வெளியான இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் ஜோடியாக ராகுல் பிரீத்தி சிங் நடித்திருந்தார். ஏலியனுக்கு சித்தார்த் குரல் கொடுத்திருந்தார். அடுத்ததாக மகாராஜா. நித்திலன் சாமிநாதன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி நடிப்பில் இந்த ஆண்டு வெளியான மகாராஜா திரைப்படம் tamil சினிமாவுக்கு மிகப்பெரிய கண்டென்ட் மற்றும் கலெக்ஷன் படமாக அமைந்தது. ஏஜிஎஸ் தியேட்டரில் எட்டாவது இடத்தை விஜய் சேதுபதியின் மகாராஜா பிடித்துள்ளது.
நட்டி நட்ராஜ், அனுராக் காஷ்யப், அபிராமி, மம்தா மோகன்தாஸ், பிக் பாஸ் சாச்சனா, சிங்கம்புலி உள்ளிட்ட பலர் சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தனர். அடுத்ததாக இந்தியன் டூ. சங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், சித்தார்த், ராகுல் பிரீத்தி சிங், பிரியா பவானி சங்கர், பாபி சிம்ஹா, எஸ் ஜே சூர்யா, சமுத்திரக்கனி உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான இந்தியன் டூ திரைப்படம் கடுமையாக ட்ரோல் செய்யப்பட்டு வசூலில் சொதப்பினாலும் ஏஜிஎஸ் சினிமாவில் ஏழாவது இடத்தை பிடித்துள்ளது. இதற்கு அடுத்ததாக ராயன். தனுஷ் இயக்கி நடித்து ஏ ஆர் ரஹ்மான் இசையில் இந்த ஆண்டு வெளியான ராயன் திரைப்படம் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், சந்தீப் கிஷன், காளிதாஸ், ஜெயராம், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி, சரத்குமார் மற்றும் துஷாரா விஜயன் உள்ளிட்ட பலர் நடித்த இந்த படம் ராவான ஆக்ஷன் படமாக வெளியாகி வெற்றியடைந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக அரண்மனை போர். சுந்தர் சி இயக்கி நடித்த அரண்மனை போர் திரைப்படம் இந்த ஆண்டு அதிரி புதிரி ஹிட் அடித்து ரசிகர்களை தியேட்டருக்கு வரவைத்தது. தமன்னா, ராஷி கண்ணா, யோகி பாபு, சந்தோஷ் பிரதாப் உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் நடித்திருந்தனர். அரண்மனை த்ரீ ஃபிளாப்பான நிலையில் அரண்மனை போர் சுந்தர் சிக்கு கம்பேக் படமாக மாறியது. அடுத்ததாக வேட்டையன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வேட்டையன் திரைப்படம் இந்த ஆண்டு ஏஜிஎஸ் சினிமாவில் டாப் டென் பட்டியலில் நான்காவது இடத்தை பிடித்துள்ளது. ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன் என நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்திருந்தனர். நல்ல கருத்துள்ள படமாக அமைந்த இந்த படம் ஏகப்பட்ட ரசிகர்களை கவர்ந்தது. அடுத்ததாக மஞ்சுமெல் பாய்ஸ். மலையாள படமான மஞ்சுமெல் பாய்ஸ் திரைப்படம் கேரளாவை விட தமிழ்நாட்டில் சிவ சூப்பராக வசூல் வேட்டை நடத்தியது. ஏஜிஎஸ் சினிமாஸுக்கு அதிக லாபத்தை பெற்று தந்த இந்த படம் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. குணா படத்தின் கண்மணி அன்போடு காதலன் பாடல் மீண்டும் ரசிகர்களை கோஸ்பம்ஸ் ஆக்கியது. அடுத்ததாக அமரன். கமல்ஹாசன் தயாரிப்பில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் சாய் பல்லவி நடிப்பில் வெளியாகி முன்னூற்றி ஐம்பது கோடி வரை வசூல் செய்து சாதனை படைத்த அமரன் திரைப்படம் டாப் டென் பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடித்து மாஸ் காட்டியுள்ளது. துப்பாக்கியை சூப்பராக பிடித்து சிவகார்த்திகேயன் மாஸ் காட்டி பாக்ஸ் ஆபீஸ் டானாக மாறிவிட்டார். முதலிடத்தில் கோட். ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, மோகன், ஜெயராம், சினேகா, மீனாட்சி சௌத்ரி, லைலா, பிரேம்ஜி உள்ளிட்ட பலர் நடிப்பில் வெளியான the greatest of all time நானூற்றி ஐம்பது கோடிக்கும் அதிக வசூலை ஈட்டிய நிலையில் ஏஜிஎஸ் சினிமாஸில் நம்பர் ஒன் இடத்தை பிடித்துள்ளது. கங்குவா, வாழை, லப்பர் பந்து, புஷ்பா டூ உள்ளிட்ட படங்கள் ஏஜிஎஸ் டாப் டென்னில் இடம் பிடிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.